ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் முடியலையா? காரணம் நீங்கள் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற இந்த ஐந்து வகை மனிதர்கள் தான். சாணக்கியர் சொல்லும் அந்த அஞ்சு பேர் யார் தெரிஞ்சுக்க உடனே பாருங்க. வாழ்க்கை பயணம் என்பது ஒரு போர்க்களத்தை போன்றது. இங்கே எதிரிகளால் ஏற்படும் காயங்களை விட தவறான நண்பர்களால் ஏற்படும் வீழ்ச்சி தான் அதிகம். ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சாதாரண மாணவனை இந்தியாவின் சக்கரவர்த்தியாக்கிய மகாராஜதந்திரி சாணக்கியர் நாம் யாரை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். இன்று நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் விஷக்கால்களை அடையாளம் காண உதவும். ஒருவேளை உங்கள் நண்பர் பட்டியலில் ஒரு எதிரி ஒளிந்திருக்கலாம். முதல் வகை அறிவில்லாத முட்டாள்கள். சாணக்கியர் கூறுகிறார், முர்வசிஷ்யோபதேசன, அதாவது அறிவில்லாதவனுக்கு அறிவுரை கூறுவது என்பது கசியும் குடத்தில் நீரை நிரப்புவதற்கு சமம். ஒரு முட்டாள் தனது அறியாமையை தனது ஆபரணமாக கருதுவான். அவனிடம் நீங்கள் உண்மையை விளக்க முயன்றால் உங்கள் நேரமும் ஆற்றலும் வீணாவதோடு இறுதியில் நீங்களே குற்றவாளியாக்கப்படுவீர்கள். ஒரு அறிவுரை என்பது அதை புரிந்து கொள்ளும் தகுதி உள்ளவருக்கு மட்டுமே வழங்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அது உங்கள் மன அமைதியை குலைக்கும். இரண்டாம் வகை தீய குணம் கொண்டவர்கள். அடுத்ததாக சாணக்கியர் எச்சரிப்பது தீய குணம் கொண்டவர்களை பற்றி. இவர்கள் பார்ப்பதற்கு பக்குவமானவர்களாக தோன்றலாம், ஆனால் அவர்களின் நோக்கம் எப்போதும் அழிவை நோக்கியே இருக்கும். ஒரு துளி விஷம் எப்படி ஒரு குளம் பாலையை கெடுக்குமோ அப்படி ஒரு தீய நபரின் நட்பு உங்கள் நற்பெயரையும் உங்கள் குடும்பத்தின் நிம்மதியும் அழித்திடும். இவர்களுடன் பழகுவது என்பது ஒரு புலியுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்வதற்கு சமம். எப்போது வேண்டுமானாலும் உங்கள் மீது பாயலாம். மூன்றாம் வகை எதிர்மறை புலம்பல்கள். எந்நேரமும் குறைகளை மட்டும் பேசுபவர்கள். இவர்களுக்கு உலகம் முழுவதுமே இருட்டாக தெரியும். தங்களுக்கு ஏற்பட்ட துர் அதிர்ஷ்டத்திற்காக மற்றவர்களை சபித்துக் கொண்டே இருப்பார்கள். இவர்களுடன் நீங்கள் அதிக நேரம் செலவிட்டால் உங்களின் தன்னம்பிக்கை மெல்ல மெல்ல குறையும். உங்கள் வெற்றி கனவுகள் இவர்களால் எதிர்மறை பேச்சுகளால் சிதைக்கப்படும். சூரியனை பார்த்து புன்னகைக்க தெரியாதவரிடம் உங்கள் வெளிச்சத்தை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இதை விளக்க சாணக்கியர் ஒரு கதை சொல்கிறார். ஒரு காட்டில் வேடன் ஒருவன் பாம்பை பிடித்து ஒரு பெட்டியில் போட்டான். தற்செயலாக ஒரு எலியும் அதில் மாட்டிக்கொண்டது. எலி நடுங்கியது. பாம்பு தந்திரமாக சொன்னது, நண்பனே, நாம் இருவரும் எதிரிகள் தான். ஆனால் இப்போது நாம் ஒரு ஆபத்தில் இருக்கிறோம். நீ இந்த பெட்டியில் ஓட்டை போடு, நாம் இருவரும் தப்பிக்கலாம். நான் உன்னை சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன் என்று சொன்னது. எலி நம்பியது. இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு ஓட்டை போட்டதும் ஓட்டை பெரிதானதும் வெளியே வந்த பாம்பு, நன்றி நண்பா, ஆனால் எனக்கு பசிக்கிறது என்று கூறி அந்த எலியையே முதலில் தின்றுவிட்டு சென்றது. நீதி இதுதான். உங்கள் பலவீனத்தை பயன்படுத்தி நண்பனாக மாறுபவன் ஒருபோதும் உங்கள் உண்மையான நண்பன் அல்ல.
நான்காம் வகை, இரண்டாம் வாய்ப்பு துரோகிகள். ஒரு முறை உங்களை ஏமாற்றியவர் மீண்டும் நம்ப போகிறீர்களா? மகா மேதை சாணக்கியர் எச்சரிக்கிறார், துரோகிக்கு மீண்டும் வாய்ப்பளிப்பது என்பது உங்களை கொல்ல அவரிடம் மீண்டும் ஒரு ஆயுதத்தை கொடுப்பதாகும். ஏன் தெரியுமா? துரோகம் என்பது தற்செயலாக நடப்பதல்ல, அது ஒருவரின் குணம். ஒரு முறை உங்கள் நம்பிக்கையை உடைத்தவர் உங்கள் பலவீனங்களை கற்றுக்கொள்கிறார். அவருக்கு நீங்கள் தரும் இரண்டாவது வாய்ப்பு அவர் தன்னை திருத்திக் கொள்ள அல்ல, முந்தைய முறை உங்களை வீழ்த்த தவறு இடத்தை இந்த முறை சரியாக தாக்க நீங்கள் தரும் உரிமம். பாம்பு சட்டையை மாற்றலாம், ஆனால் நஞ்சை மாற்றுமா? மன்னியுங்கள், ஆனால் மறக்காதீர்கள். மீண்டும் அவர்களை உங்கள் வாழ்க்கைக்குள் அனுமதிக்காதீர்கள். ஒரு முறை ஏமாந்தால் அது அவர் தவறு, இரண்டாம் முறையும் ஏமாந்தால் அது உங்கள் முட்டாள்தனம். விழிப்புடன் இருங்கள், துரோகிகளை விட தூரம் நில்லுங்கள். ஐந்தாவது வகை, முகஸ்துதி செய்பவர்கள். மிக கவனம் மக்களே, உங்கள் காதுகளில் தேனை ஊற்றி உங்கள் கண்களை மறைப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். சாணக்கியர் சொல்கிறார், முகஸ்துதி செய்பவன் மெல்ல மெல்ல கொல்லும் விஷத்தை போன்றவன். அவன் உங்கள் குறைகளை மறைக்கவில்லை, உங்களை அழிவு பாதைக்கு மெருகேற்றுகிறான். உங்களை வானளவு புகழ்பவர்கள் மீது, உங்கள் பலத்தின் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல, உங்கள் பலவீனத்தை அறுவடை செய்ய காத்திருப்பவர்கள். கசப்பான உண்மையை உங்கள் முகத்திற்கு நேராக எறியும் நண்பனை கட்டித் தழுவுங்கள். அவன் உங்களை செதுக்குகிறான். ஆனால் புகழ்ச்சியில் மயங்கி நிற்பவன் கண்ணாடி மாளிகையில் அமர்ந்து கல்லெறிய காத்திருப்பவன். ஒரு வீரன் போர்க்களத்தில் வீழ்வதை விட போலி புகழ்ச்சியில் வீழ்வது மிக கொடுமையானது. புகழ்ச்சி ஒரு போதை. அந்த போதையில் இருப்பவனுக்கு தன் வீழ்ச்சி தெரிவதில்லை. விமர்சனங்களை மருந்தாக ஏற்றுக்கொள்வதே அறிவுடைமை. நிமிர்ந்து நில்லுங்கள், போலி உலகிலிருந்து வெளியே வாருங்கள். உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ள உண்மையான விமர்சனங்களை தேவை, போலி புகழ்ச்சிகள் அல்ல. எச்சரிக்கை. தனிமை என்பது ஒரு சாபம் அல்ல, அது ஒரு வரம். தவறான கூட்டத்திலிருந்து காயப்படுவதை விட தனிமையிலிருந்து உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வது மேலானது. சாணக்கியரின் இந்த வரிகள் உங்கள் கண்களை திறந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையாளம் கண்ட அத்தகைய மனிதர்களை பற்றி கமெண்டில் சொல்லுங்க. விழிப்புடன் இருக்கணும்னா இந்த சேனல் உங்க இடம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.